Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் அனுதினமும் புதிய கிருபைகள், புதிய வரங்கள், புதிய ஆசீர்வாதங்கள் காலை வேளையிலே கொடுக்கிறபடினாலே இந்த காலை வேளையிலும் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தை சொல்லி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறபடினாலே இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். அதை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு உள்ள வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் பிற்பகுதியில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனுக்கு பின் செல்கிறது. ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனுக்கு பின் செல்கிறது என்கிற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபித்து முடிக்க விரும்புகிறேன். அருமையான இந்த கால வேளையிலே இந்த யோவான் 10ஆம் அதிகாரம் முழுமையும் பார்க்கும்போது நல்ல மேய்ப்பன், ஆடுகள் என்று சொல்லி கம்பேர் பண்ணி சொல்லப்பட்டிருக்கும். நானே நல்ல மேய்ப்பன் என்று ஆண்டவர் சொல்றார். ஒரு மேய்ப்பனும் ஆடுகளுக்குள்ள அந்த தொடர்பை குறித்து இங்கே வாசிக்கிறோம். நிறைய வார்த்தைகள் வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 10ஆம் அதிகாரம் மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு அதிகாரம். ஏனென்றால் அது உலகத்தில் உள்ள நிறைய மேய்ப்பன் இருந்தாலும் பிரதான மேய்ப்பன் இயேசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மேய்ப்பனின் மேய்ச்சலுக்கு கீழ் இருக்கிற ஆடுகள் எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவே சொல்லுகிறார். இயேசுவே சொல்ற வார்த்தை இது. பாருங்க, அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாய் நடந்து போகிறான். அந்த மேய்ப்பன் முன்ன போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்த மேய்ப்பனுக்கு பின்னால செல்லுகிற ஒரு ஆடு, அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஏன் இப்படி பின் செல்கிறது? அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறது. அந்த பிரதான மேய்ப்பன், உண்மையான மேய்ப்பன், ஒரு மேய்ப்பனுடைய சத்தத்தை ஆடு அறிந்திருக்கிற அப்படின்னாலே ஆடு அவன் சத்தம் போட்டு கூப்பிடும்போது முன்னால நடந்து போவான், பின்னால ஆடுகள் எல்லாம் போகும். இதுதான் அந்த சிஸ்டம். இந்த சிஸ்டம் தான் சரியான சிஸ்டம் என்று இயேசு சொல்லுகிறார். மேய்ப்பன் முன்னாடி செல்லுவான், ஆடுகள் பின்னாடி செல்லும். காரணம், உன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினாலே. இந்த நாட்களிலே இதுதான் சரியான ஒரு மேய்ப்பனுக்கும் ஆடுகளுக்கும் உள்ள காரியம். இந்த ஆடுகளுக்கு என்ன தேவை என்பதை அவன் அறிந்து ஒவ்வொரு இடமாக கூட்டிக் கொண்டு செல்லுவான். நல்ல தண்ணி உள்ள இடம், நல்ல புல் உள்ள இடத்துக்கு கூட்டி சென்று அவனுடைய அந்த ஆடுகளின் மேய்ச்சலுக்கு நல்ல வயிறு நிரம்ப என்னென்ன கொடுக்கணும், இந்த புல்லுகள் எங்கே கிடைக்கும் என்று சொல்லி அங்கே கொண்டு புல்லுகள் மேய வைத்து நல்ல தண்ணீர்களை, அமர்ந்த தண்ணீர்களை கொண்டு காட்டுவான் சோதனம். அதனால இந்த ஆடுகள் இந்த மேய்ப்பனை நம்பி பின்னாடி சென்று கொண்டிருக்கும்.
அந்த மேய்ப்பன் யார் என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பி பின்னால செல்லுவதை குறிக்கிறது. தாவீது சொல்லும்போது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டே கொண்டு போய். ஒவ்வொரு நாளும் பாருங்க, இன்னைக்கு காலையில எழும்பினோம்னா நேரா நம்ம என்ன செய்வோம்? வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு, காலை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உடனே வேலைகளுக்கு சென்று இன்றைக்கு என்ன நமக்கு வர வேண்டும், இன்னைக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் என்ன, எந்த வேலை செய்யணும், எவ்வளோ கூலி வேலைக்கு போனால் எவ்வளோ சம்பாத்தியம் வரும், எவ்வளோ இன்னைக்கு அந்த கூலியை வாங்கிட்டு வந்தால் இல்லை காரியங்களை செய்வோம். அப்போது இந்த காலை வேலை போகும்போது சரியாக அவங்களுக்கு கூலி கிடைக்கணும், அவங்களுடைய மேய்ச்சல் சோத்திரம், அவர் அன்றைக்கு உண்டு ஆகாரம் அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லிதான் எல்லாரும் பிரயாசப்பட்டு காலையிலே எழும்பி புறப்படுவார்கள். சில ஆளுகளை நைட்டு விடிய விடிய வேலை செய்வாங்க. சோத்திரம் பாருங்க, எதுக்காக? அந்த புல்லும் தண்ணிக்கும் தான். சோத்திரம். ஆனா இங்கே வசனம் சொல்லுகிறது, உண்மையாய் இயேசுவை பின்பற்றுகிற ஒரு ஆடு, உண்மையாய் பின்பற்றுகிற ஒரு மேய்ப்பனை பின்னோக்கி மேய்ப்பனுக்கு பின்னாடி செல்லுகிற ஆடு பாருங்க, சத்தத்தை அறிந்திருப்பதில்லை, அது பின் செல்கிறது. இன்றைக்கு மறுமையான பிள்ளைகளை காலை வேளையிலே கர்த்தருடைய சத்தத்தை அறிந்திருப்போமானால், அவருடைய சத்தம் காலையிலே தொனிக்கிறதை கேட்டிருப்போமானால், அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் பின்னாடி காலிலே அவருக்கு பிரியமானபடி செல்ல வேண்டும். பாருங்க, அந்த ஆசீர்வாதம் புல்லு தண்ணியும் கிடைக்கணும்னா மேய்ப்பனும் பின்னாடி. சில சமயத்தை சில ஆடுகள் இஷ்டம் போல போகும். எனக்கு நானே மேய்ச்சிக்கிறேன், எனக்கு யாரும் தேவையில்லை, எனக்கு தெரியாத புல்லா, எனக்கு தெரியாத தண்ணியா, நான் போகாத இடமா, ஒரே சுத்தி இருக்குன்னு சொல்லி தன் இஷ்டப்படி போகிற ஆடுகளும் உண்டு. ஆனா இங்கே சொல்லப்பட்ட கர்த்தர் இயேசு அத்ரை ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு பின் செல்கிறது. இயேசுவுக்கு பின் செல்லுகிற ஆடாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, ஒரு மேய்ச்சல் நடத்துகிற, மேய்ச்சலை கொடுக்கிற, ஒரு சரியான வழி நடத்துகிற அந்த ஆட்டின் பின்னே நடக்கிற ஒரு நல்ல ஆடாய் பாருங்க, அந்த ஆட்டை நடத்துகிற ஒரு மேய்ப்பன் பின்னே போகிற நல்ல ஆடாய் நம்ம இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பாருங்க, ஆண்டவர் அவன் என்ன செய்வாராம், ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு செல்லுவார். இந்த ஆட்டுக்கு நல்ல மேய்ச்சல் கிடைக்கணும்னா மேய்ப்பன் பின்னாடி போகணும். நிறைய பாருங்க, எங்கெங்கெல்லாமோ போறாங்க. உண்மையான மேய்ப்பன் ஒரு இடத்துல இருக்க, இவர்கள் அங்கங்கே போவார்கள், மேய்ந்து கொண்டிருப்பார்கள். சோதரர் மேய்ந்து கொண்டிருப்பார்னா அந்த மீட்டிங்கு, இந்த மீட்டிங்கு, அந்த காரியம், இந்த காரியம், அந்த இதில் இந்த இதில் பார்த்து கொண்டு அது சரியா இருக்குமா, அது சரியா இருக்குமா, அவர் நல்லா பேசுறாரு, இவர் நல்லா பேசுறாரு, இவர் நல்லா புல்லு கொடுக்குறாரு, அவர் நல்லா தண்ணி கொடுக்குறாரு, யார் என்ன கொடுத்தாலும் இயேசுவை விட்டு, சோதரம், உங்களுக்குன்னு ஒரு மேய்ப்பன் கொடுக்கப்படும். அந்த மேய்ப்பனை விட்டு, பிரதான மேய்ப்பனாய் இயேசுவை விட்டு நம்ம எங்க அவருக்கு பின் செல்லுகிற, அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் மாறும்படிதான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். நம் ஆயுசு நாட்கள் முழுவதும், நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய், சோதரம், அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாய். பாருங்க, சில ஆடுகள் சத்தத்தை கேட்கும், ஆனா வேற எங்கேயோ போகும். அவருக்கு பின் செல்லாது, வேற எங்கேயோ போகும். சத்தத்தை கேட்கும், உண்மைதான். அவங்களுக்கு காது இருக்கு ஆனா கேட்காது, கண்ணு இருக்கு ஆனா பார்க்காது. சோத்திரம். சில ஆடுகள் அப்படி இருக்கிறதுனாலே அது கீழ்ப்படியாமல் போகிறதுனாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த காலவெளியிலே ஆண்டுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நேராய் கலந்து வருகிறது. தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களை கர்த்தர் புல்லும் தண்ணியும் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவருக்கு பின் செல்கிறது, அவர் சத்தத்துக்கு பின் செல்கிறார், சத்தத்தை கேட்டு பின் செல்கிற ஆடு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெறும். அப்படி இல்லாவிட்டால் சில ஆடுகள் தனியாக போகிற ஆடுகள், தனியே இருக்கிற ஆடுகளுக்கு ஆபத்து எப்பொழுதும் நெருங்கி கொண்டே இருக்கும். இந்த ஆட்டை திருடும்படி பாருங்க, பல விதங்கள்ல வருவாங்க. ஆட்டை திருடவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்திலையும் சரி, பல சபைகள் ஆடை திருடுறவங்க நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படியா பால் கறந்துட்டு விட்டுறணும், இதுதான். இப்படிப்பட்ட ஆடுகளை திருடி கொண்டு இருக்கிற அப்ப அந்நிய சத்தத்துக்கு அவள் அறியவில்லை, அதான் செவி கொடுக்கவில்லை. தேவ சத்தத்தை பாருங்க, இயேசுடைய சத்தத்தை அடிக்கடி கேட்கிறவங்க கரெக்டான வழியில் நடப்பாங்க. இந்த சத்தத்தை கேட்காதவங்களுக்கு எங்க போறேன்னே தெரியாது. அது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, அப்படி எங்க போலாமா, இதை பின்பற்றலாமா அப்படின்னு யோசனை பண்ணி கொண்டே இருப்பாங்க. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லிருக்க காரியம், தேவனுடைய சத்தத்தை கேட்கும்படியாக, நல்ல மேய்ப்பனை பின்பற்றும்படியாக, பிரதான மேய்ப்பனை பின்பற்றும்படியாக கர்த்தர் உங்களை இந்த காலை வேளையிலே அழைக்கிறார். நீங்கள் அவருக்கு பின் சென்றால் பாருங்க, ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கவில்லை, அவனுக்கு பின் செல்கிறார், இயேசுக்கு பின் செல்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையிலே நீ யாருக்கு பின் செல்கிறீர்கள்? பிரச்சனை கஷ்டம் வரும்போது ஓடி போயிடுறீங்களா? ஓ, அந்த இயேசுவால ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி ஓடுகிறீர்களா? இயேசுவுக்கு பின்பற்றி சென்று பாருங்கள், இயேசுவை பின்பற்றி வந்து பாருங்கள். இயேசு உங்களுக்கு சரியான வழியை காட்டுகிறவர். அவர் சொல்ற, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை எல்லாம் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான், நான் தான் உங்களுக்கு எல்லாம் செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை நீ அறிந்திருக்கிறாயா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இது காலை வேளையிலே இயேசு உங்க வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்யும்படி, அற்புதங்களை இன்றைக்கு காலை வேளை உங்களுக்கு வேண்டிய தேவையெல்லாம் சந்திக்கும்படி, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படி, உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல வழியை காட்டும்படி இயேசு முன் செல்லுகிறார். நீங்கள் அவருக்கு பின் செல்ல, அவர் சத்தத்துக்கு கேட்டு பின் செல்ல ஆயத்தமா இருக்கிறீர்களா? இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. எந்த வழிக்கு போறதுன்னு தெரியல, அந்த சைடா அந்த சைடா, அதை பார்க்கலாமா இதை பார்க்கலாமா என்று கன்ஃபியூஸா இருக்கிறீங்களா? கர்த்தர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உம்மை பின்பற்ற விரும்புகிறேன், உம்முடைய சத்தம் கேட்டு உமக்கு பின் செல்ல இந்த காலையில என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை மட்டுமல்ல என் குடும்பம் முழுவதும் உம்மை மாத்திரம் பின்பற்றும் என்று சொல்லி இந்த காலையிலே நீங்கள் ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் சரியான வழியிலே நடத்துவார். புல்லும் தண்ணியும் கிடைக்கும். பாருங்க, உங்கள் அப்பமும் தண்ணியும் கிடைக்கும். கர்த்தர் அதை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவருடைய பாதையிலே நடந்தால். இந்த காலையில் ஒப்பு கொடுப்போமா? நீ எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள்? தன்னிச்சையாய் விடப்பட்ட ஆட்டை போல ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? இல்லை இயேசு பின்பற்றுகிற அவர் சத்தத்தை கேட்கிற ஆடுகளா இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே இந்த பிள்ளை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. உங்களுடைய சத்தத்தை கேட்டு பின்பற்றி நடக்கிற நல்ல ஆண்டவரே ஆடுகளாய் மாற்றுங்க. ஆண்டவரே, ஆடுகளுக்கு ஆண்டவரே வசனம் சொன்னப்போ நான் நல்ல மேய்ப்பன் சொல்லியிருக்கிறேன். உம்மை பின்பற்றுகிற ஆடுகளை எல்லாரையும் மாற்றி போடும். நாங்கள் எங்களை தன்னிச்சை நடக்காதபடி உம்முடைய சித்தத்தைப்படி உம்முடைய வழியிலே நடக்கிறவர்களாய் மாற்றும். உமக்கு மாத்திரம் பின்பற்றி நடக்கிற உம்மை மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் பிரதான ஆசிரியராய் கொண்டிருக்கிற உம்மை பின்பற்ற உதவி செய்யும் ஆசீர்வதி. வசனத்தை கேட்கிற எல்லாரையும் கோட்டைகளை மறைத்து தேவை சந்தியும். இந்த காலை வேளையிலே கண்ணீரோடு இருக்கிற எல்லாரையும் கண்ணீரை துடைத்து ஒரு அற்புதத்தை இந்த காலை வேளையிலே செய்யும்படி செபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களில் அவரை பின்பற்றி செல்ல விரும்புங்கள். அவர் சத்தத்தை கேட்டு அவருக்கு பின் செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.